Praise the Lord. நம்முடைய கர்த்தரும் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள ரத்தத்தினால மீட்கப்பட்டவர்களுக்கு ஒரே ஒரு வசனத்தை நம்ம இன்றைக்கு தியானிக்கலாம். யெகோவா ஈரே என்ற நாமம் எப்படி உருவானது, எங்கு அது நாமம் கூறப்பட்டது, எதனால கூறப்பட்டது என்பதை பார்க்கலாம் வாங்க. ஆதியாகம புஸ்தகத்துல 22ஆம் அதிகாரத்துல 14ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது என்று சொல்லுகிறது. பாருங்க தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் தன்னுடைய ஒரே பேறான குமாரனை நம்ம ஆண்டவர் பலி கேட்டும்போது, அவர் தன் மகனை பலியாக கொடுக்கும்போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்று வார்த்தையாக இருந்து பேசுகிறார். நீ என்னை நேசிக்கிறபடியினாலே, பலியை கொடுக்கிறதுனால தேவனுக்கு கீழ்ப்படிகிற என்று சொல்லுகிறார். பிறகு அந்த இடத்துல பலி பிள்ளையாண்டான் மேல கை வைக்காதே என்று சொல்லி அவர் ஆட்டுக்குட்டியாக வருகிறார். தானே பலியாக ஆபிரகாமுடைய சந்ததிக்கு பலி கொடுக்கும்போதுதான் பர்வதத்திலே அவர் பார்த்து கொண்டது நிமித்தமாக ஆபிரகாம் இந்த நாமத்தை சொல்லுகிறார். யெகோவா ஈரே என்றால் அவர் சகலத்தையும் பார்த்துக் கொள்வார் என்று. என் தேவ பிள்ளைகளே, உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் அவரையே சார்ந்திருங்க, அவர் பார்த்து கொள்வார். ஒரு பிரச்சனையும் உங்களை மேற்கொள்ளாது, நீங்க பிரச்சனைகளை மேற்கொள்வீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். God bless you.